இந்த மண்டபத்தில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பமும் சாதாரண சிற்பம் மட்டும் இல்லை, அந்த சிற்பத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அப்படிதான் எனக்கு பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த ஆமை சிற்பத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. தமிழர்களை பற்றியும் ஆமையை பற்றியும் ஆராய்ச்சி செஞ்சவர் தான் ஒரிசா திரு பாலு ஐயா அவர்கள். அவர் மேற்கொண்ட ஆராய்ச்சிப்படி தமிழர்கள் கடல் சார்ந்த பயணத்தப்ப ஆமையை பயன்படுத்தியிருக்காங்கனும், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் எழுபத்தி ஒன்பது கோயில்கள்லாம் ஆமையோட உருவம் இருக்குதுன்னும், கிரேக் பாண்டிய நாணயங்கள்லாம் ஆமையோட உருவம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இனத்துக்குமே இல்லாத ஒரு பெருமை தமிழர்களுக்கு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரசவத்துக்காக தாய் வீட்டுக்கு போகக்கூடிய வழக்கத்தை கொண்டவர்கள் தமிழர்களும், அது மட்டும் இல்லாமல் அதே குணத்தை உடையது தான் ஆமைனும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல எனக்கு ஒன்று தோணுது, தமிழகத்தில் எழுபத்தி ஒன்பது கோயில்கள் ஆமையோட உருவம் இருக்குதுன்னா இந்த மண்டபத்தை ஆறு மாத காலத்துக்கு முன்னாடி நம்ம உழவார பணி செஞ்சுருப்போம். இந்த மண்டபத்தில் ஒரு ஆமையோட சிற்பம் இல்லை, மொத்தம் மூணு ஆமையோட சிற்பங்கள் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் உள்ள சிற்பங்களாக இருக்கட்டும், இந்த மண்டபத்து மண்டபமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நாங்கள் மீட்டெடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப பெருமை பெருமையாக இருக்குது. தமிழர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள உறவானது பெரிதளவில் இருக்குது. நம்ம எல்லாரும்.